அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, RSD நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா அல் அம்பியா என்கின்ற 21வது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த சூறாவில் நாம் 80 வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். இனிமேல் நாம் 81வது வசனத்திலிருந்து தொடங்கி பார்க்க வேண்டும். கடைசியாக நாம் பார்த்த வசனங்களில் எல்லாம் வல்ல இறைவன் இறைத்தூதர் தாவூத் மற்றும் சுலைமான் அலைஹிமஸ்ஸலாத்து வசலாம் இந்த இரண்டு இறை தூதர்களுடைய சிந்திக்கும் திறன், ஆய்வு திறன், ஆட்சி திறன், இறைவன் அவர்களுக்கு வழங்கிய பேராற்றல், அற்புதம் இவற்றை பற்றியெல்லாம் சொல்லி காட்டியிருந்தார். இப்போது நாம் பார்க்க போகின்ற 81, 82 ஆகிய இரண்டு வசனங்கள் குறிப்பாக சுலைமான் நபி அவர்களுக்கு இப்ப 80வது வசனத்தில் தாவூது நபிக்கு வழங்கிய சிறப்பு ஆற்றல், சிறப்பு தகுதியை சொல்லி காட்டியிருந்தார். அவர்கள் போர் கவசங்களை, போர் ஆயுதங்களை தயாரிக்கும் தொழில்நுட்ப திறன் வழங்கப்பட்டிருந்தார்கள். அதை வைத்து அவர்கள் வருமானத்தை ஈட்டி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அரசராக இருப்பினும் கூட அரசு திரவியங்களிலிருந்து அவர்கள் ஊதியத்தை பெறவில்லை. இப்போது நாம் பார்க்க போவது 81, 82 ஆகிய வசனங்கள். இவற்றில் அல்லாஹ் கூறுகின்றான் பாருங்கள், வலி சுலைமான ரீஹ், சுலைமான் நபி அவர்களுக்கு நாம் காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். அந்த காற்று எப்படிப்பட்டதாக இருந்தது என்றால் ஆசிஃபத்தன், சூறாவளி காற்று, பயங்கரமாக வேகமாக அதிவேகமாக வீசி அடிக்கக்கூடிய சூறாவளி காற்றையும் கூட நாம் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். தஜ்ரீபி அம்ரிஹி இலல் அர்தில்லத்தி பாரக்னா ஃபீஹா, அது அவருடைய கட்டளையை ஏற்று இலல் அர்தில்லத்தி பாரக்னா ஃபீஹா, நாம் எந்த பூமியிலே அருள் வளத்தை பொழிந்திருந்தோமோ அந்த பூமிக்கு அது அவரை கொண்டு செல்லும். வகுன்னா பிகுல்லி ஷையின் ஆலிமீன், நாம் அனைத்தையும் அறிந்தவர்களாகத்தான் இருக்கின்றோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான். அதாவது சுலைமான் நபி அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தார். அந்த காற்று எப்படி வசப்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்தது என்று கேட்டால், பயங்கரமான சூறாவளி காற்று. அது சூறாவளி காற்று யாருக்கும் வசப்படாது, எதற்கும் வசப்படாது. அது மரங்களையும் ஏன் நீர் நிலைகளையும் கூட தகர்க்கும் ஆற்றல் கொண்டது சூறாவளி காற்று.
சூறாவளி காற்று, புயல் காற்று வீசி அடித்தால் எப்படிப்பட்ட உயிர் சேதங்கள், பொருளாதார சேதங்கள் இவைகளெல்லாம் ஏற்படுகின்றன என்பதை நாம் அறிவோம். அப்படிப்பட்ட சூறாவளி காற்றே சுலைமான் நபிக்கு வசப்பட்டிருந்தது என்று சொன்னால், தென்றல் காற்றோ இன்ன பிற காற்றுகளோ அதை பற்றி நாம் சொல்லவே தேவையில்லை. சேதங்களை ஏற்படுத்தக்கூடிய சூறாவளி காற்று கூட அவர்களுக்கு வசப்பட்டிருந்தது. அப்படிப்பட்ட அந்த காற்று அவர்களுக்கு என்ன மாதிரியான உதவிகளை செய்தது என்று கேட்டால், இவர்கள் பாலஸ்தீன் தான் இவர்களுக்கு தலைநகர் சுலைமான் நபிக்கு. அங்கிருந்து அவர்கள் குடிமக்களுடைய தேவைகள் என்ன, எந்தெந்த சுற்றுப்புறங்களில் என்னென்ன அக்கிரமங்கள் நடக்கின்றன என்பதையெல்லாம் கண்டறிந்து ஹுது ஹுது பறவை வந்து அவர்களிடத்திலே சொல்லும் போது அந்த நாட்டு மக்களுக்கு நீதியை வழங்குவதற்காக அந்த நாட்டு மக்கள் மீது படையெடுத்து அக்கிரமங்களை நிறுத்தி அந்த மக்களுக்கு ஆசுவாசத்தை வழங்கக்கூடிய பணியைத்தான் சுலைமான் நபி செய்து வந்தார்கள். அவர்கள் பாலஸ்தீனத்திலிருந்து கிளம்பி எந்த நாட்டை நோக்கி செல்ல வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்களோ அந்த நாட்டுக்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள், கிளம்புவதற்கு தயாராகிவிட்டார்கள் என்று சொன்னால் உடனே காற்று அவர்களையும் மட்டுமல்ல அவருடைய படையினரையும் அவருடைய ஆயுத கிடங்குகள் அனைத்தையுமே அப்படியே தூக்கி கொண்டு போய் அவர்கள் எங்கே போய் பாளையம் இறங்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அங்கே சென்று அவர்களை கொண்டு போய் விட்டுவிடும். இப்போ காற்றிலே பயணிக்கும் போது வெயில் அவர்களை சுட்டரிக்கும் அல்லவா? இந்த வெயிலுடைய தாக்கத்தில் இருந்து அவர்களை பாதுகாப்பதற்கு பறவைகள் அவருடைய தலைக்கு மேலே பறந்து கொண்டே இருக்கும். காற்று அவர்களை தூக்கி செல்ல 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 பறவைகள் அதே ஸ்பீடில் அப்படியே போய்கொண்டே இருக்கும், அதே வேகத்துக்கு ஈடு கொடுத்து போய்கொண்டிருக்கும். எனவே அவர்களுக்கு வெயிலுடைய வெப்பமும் தெரியாது. அப்படி ரொம்ப ஒரு இலகுவான பயணமாக அந்த பயணம் அவர்களுக்கு அமைந்துவிடும் என்று திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. இந்த அல்லாஹ் இங்கே கூறுகின்றான் பாருங்கள், இலல் அர்தில்லத்தி பாரக்னா ஃபீஹா, எந்த ஊரிலே நாம் பறக்கச் செய்திருந்தோமோ அந்த ஊரை நோக்கி அவர்களுடைய உத்தரவின் பேரில் அந்த காற்று அவர்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்று. இது ஏன் குறிப்பாக இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த எந்த ஊருக்கு வரணுமோ அந்த ஊருக்கு கொண்டு வந்தது சேர்க்கும் ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது? இங்கிருந்து கிளம்பி போறதும் உண்டுதான். பாரக்னா ஃபீஹா, நாம் அருள் வளம் பொழிந்திருக்கக்கூடிய பூமி என்று சொன்னாலே அது பாலஸ்தீன் தான். ஏனென்றால் இது அருள்மறையாம் திருக்குர்ஆனுடைய பல்வேறு வசனங்கள் மூலமாக நாம் இதை புரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், மிஅராஜை பற்றி சொல்லும் போது, சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைல மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஃபீஹா, நாம் அருள் வளத்தை பொழிந்திருந்த அல் மஸ்ஜிதுல் அக்ஸா வீற்றிருக்கக்கூடிய பூமிக்கு அல் மஸ்ஜிதுல் ஹராம் என்கின்ற மக்காவிலிருந்து இரவோடு இரவாக அந்த இறைவன் தான் உங்களை அழைத்து வந்தான், அவன் மிக்க தூயவன் என்று சொல்லக்கூடிய வசனம் 17வது அத்தியாயத்தின் முதல் வசனம். அங்கே அல்லாஹ் அருள்வளம் பொழிந்திருக்கக்கூடிய பூமி என்று சொல்லி காட்டுவது பலஸ்தீன், பாலஸ்தீன். இந்த அருள்வளம் பொழிந்திருக்கக்கூடிய பூமியை நோக்கி சுலைமான் நபியை அது கொண்டு வந்து சேர்க்கும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஊர்ல இருந்து கிளம்பி போகும்போது அவங்க காட்டுல தான் போவாங்க, வேற வாகனங்கள்ல போறதில்லை. பிறகு எதற்காக திரும்பி வருவது மட்டும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்று கேட்டால், அவர்கள் வெகு விரைவாக மாலை நேரம் சூரியன் அஸ்தமிப்பதற்குள்ளாக பலஸ்தீனத்துக்கு வந்து சேர்ந்து விட வேண்டும் என்று சுலைமான் நபி அவர்கள் விரும்புவார்கள். தலைநகருக்கு வந்து சேர்ந்து விட வேண்டும் என்று. இரவுல இங்கதான் அவங்க தங்குவாங்க. ஆகையினால் அதுதான் இங்கே விவரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது சுலைமான் நபியினுடைய ஆட்சியின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிடிப்பு, மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணம், எப்படியாவது இரவு நேரத்தில் சொந்த ஊருக்கு வந்து சேர்ந்து விட வேண்டும் என்று அவருடைய மனதிலே இருந்த ஆதங்கம், அந்த ஏக்கம், இவற்றையெல்லாம் தெரிவிப்பதற்காக அல்லாஹ் திரும்பி வரக்கூடிய இந்த பயணத்தை மட்டும் இங்கே சொல்லி காட்டியிருக்கிறான் என்பது இந்த வசனத்திற்கு சொல்லப்படக்கூடிய விளக்கங்களில் ஒன்று. அப்போ அருள் வளம் பொழிந்திருக்கக்கூடிய பூமி என்பது ஷாம் என்கின்ற சிரியா. பிறகு சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய ஊரில் இருந்து அவர்கள் வெளியிலே போக வேண்டும் என்று நினைத்தால் பறவைகள் அவர்களுக்கு தலைக்கு மேல் வட்டமிட்டுக் கொள்ளும். அவர்களுக்கு மனித படைகளும் இருந்தன. இராணுவத்தில், சுலைமான் நபியுடைய இராணுவத்தில் மனித படைகளும் இருந்தன, கண்ணுக்கு புலப்படாத ஜின்னுகளின் படைகளும் இருந்தன. எல்லாருமே இந்த காற்றிலே பயணம் செய்து செல்லக்கூடிய தகுதியை பெற்று விட்டார்கள். சுலைமான் நபியினுடைய படையில், அணியில் அவர்கள் அங்கம் வகித்ததன் காரணமாக எல்லாருமே புறப்பட்டு போவாங்க, திரும்பி வந்து விடுவார்கள். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான் பாருங்கள், ஒகுன்னா பிகுல்லி ஷையின் ஆலிமீன், நாம் அனைத்தையும் அறியக்கூடியவர்களாக இருந்திருந்தோம். அதாவது சுலைமான் நபி அவர்கள் எப்படி நிர்வாகம் செய்கிறார், இந்த காற்றை எப்படி அவர் வசப்படுத்தி வைத்திருக்கின்றார் என்பதெல்லாம் நாம் தான் வசப்படுத்தி கொடுத்தோம் என்பதனால் நாம் அதை நன்றாக அறிவோம். எங்க போறாரு, எங்க வராரு எல்லாம் நமக்கு தெரியும். காற்று வசப்படுத்தி கொடுக்கப்பட்டதால் காற்றின் வேகத்துக்கு அவரால் பயணம் செய்ய முடியும் என்பதால் நம்முடைய கண்காணிப்பு வளையத்தை விட்டு அவர் வெளியிலே போய்விட்டார் என்பது பொருள் அல்ல. எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்க மனிதனாக இருந்தாலும், இதைவிட அதிவேகமாக பயணம் செய்யக்கூடிய மனிதனாக இருந்தாலும், ஒளியின் வேகத்தில் பயணம் செய்யக்கூடிய மனிதனாக இருந்தாலும், ஒலியின் வேகத்தில் பயணம் செய்யக்கூடிய மனிதனாக இருந்தாலும், இறைவனுடைய கண்காணிப்பு வளையத்தை விட்டு அவன் வெளியிலே போக முடியாது. அவன் எப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறான் என்பதை இறைவன் கண்காணித்துக் கொண்டுதான் இருப்பான் என்பது எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்துடைய இறுதியில் சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை வாசகத்தை போன்றது. மனிதா, காற்றை வசப்படுத்திய சுலைமான் நபியை விட வேகமாக பயணம் செய்யக்கூடிய ஆற்றலை நீ இனிவரும் காலத்தில் பெறலாம். ஆனாலும் என்னுடைய கண்காணிப்பு வளையத்தை விட்டு நீ தப்ப முடியாது என்பதுதான் அதற்கு சொல்லப்படாத இன்னொரு பொருள். ஆகிறது வசனம் 82 பாருங்கள். இது மட்டுமல்ல, காற்று மட்டுமல்ல, ஒமின ஷயாத்தீன், ஷைத்தான்கள் அதாவது ஜின்னுகளிலும், மை யகூசூன லஹு, சுலைமான் நபிக்காக கடலில் மூழ்குகின்ற ஷைத்தான்களையும் அதாவது ஜின்னுகளையும் நாம் வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். ஜின்னுகள்ல எல்லா ஜின்னும் கடல்ல மூழ்கிறது இல்ல, சில ஜின்னுகள் தான் அந்த ஆற்றலில் தேர்ந்தவை. மனிதன் எப்படியோ அதே போலத்தான். மனிதர்கள் எப்படி பல தொழில்களிலே கைதேர்ந்தவர்கள் என்றும், சில தொழில்கள் கொஞ்சம்தான் தெரியும், சில தொழில்கள் அறவே தெரியாது என்றும் மனிதர்கள் பல்வேறு வகைப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ. சிலர் போர் திறன் மிக்கவர்கள், சிலர் கற்றறிந்த அறிவாளிகள், இன்னும் சிலரோ வியாபாரத்தில் கெட்டிக்காரர்கள், இன்னும் சிலர் மனிதர்களை பேசி மயக்குவதில் கெட்டிக்காரர்கள். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆற்றல் இருக்கும். ஜின்னுகள்லையும் அதே மாதிரி தான். இங்கே அல்லாஹ் சொல்லி காட்டுவது, கடலில் மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய ஜின்னுகளையும் அந்த சுலைமான் நபிக்கு ஜின்னுகளில் சிலவற்றையும், வமினஷ் ஷயாத்தீனி, ஜின்னுகளில் சில, சில என்றால் எண்ணிக்கையில பெரிதாக இருக்கலாம், ஆனால் மொத்த ஜின்னுகளின் கூட்டத்தில் அது சில அப்படின்றதுதான் கணக்கு. நாம் வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். மேலும் வயாமலூன அமலன் தூனதாலிக், இது அன்றி வேறு வேலைகளையும் அவை செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த ஜின்னுகள் வேறு வேலைகளை செய்யக்கூடிய ஜின்னுகளும் கடலில் மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய ஜின்னுகளையும் நாம் சுலைமான் நபிக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். வகுன்னா லஹும் ஹாஃபிதீன், நாம் அவைகளை பாதுகாப்பவர்களாகவும் இருந்தோம். வகுன்னா லஹும், லஹும் என்று சொல்வது அந்த ஷைத்தான்கள், ஷைத்தான்களை நாம் பாதுகாத்தோம், அதாவது ஜின்னுகளை நாம் பாதுகாத்தோம். ஜின்னுகளை ஏன் பாதுகாக்கணும்? இங்கே ஏன் அல்லாஹ் அதை குறிப்பிட்டு சொல்லி காட்டுகிறான்? மேல உள்ள வசனத்தை முடிக்கும் போது குன்னா பிகுல்லி ஷையின் ஆலிமி, நாம் அனைத்தையும் அறியக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொல்றான். இங்க சொல்லும் போது குன்னா லஹும் ஹாஃபிதீன், நாம் பாதுகாப்பவர்களாக இருக்கிறோம் என்று சொல்றான். நாம் ஏன் ஜின்னுகளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஜின்னுகள்கிட்ட ஒரு குணம் இருக்கு, அதுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ஜின்னை பிஸியாவே வச்சிருக்கணும். இல்லை என்றால் ஏற்கனவே அவை செய்து முடித்த வேலைகளை தானே குழப்பிவிடும், தானே அழித்து விடும். சில பேர் மனிதர்கள சில பேர் இருக்கிறாங்க, வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா எதையாவது போய் குழப்பிட்டு வந்துடுவான்.
அவனைத்தான் நாம் வேடிக்கையாக ஜின்னு என்று சொல்வது உண்டு. அதே போல ஜின்னுகளை அல்லாஹ் பாதுகாத்தான் என்று சொன்னால் அவை செய்த வேலைகளின் பலன் மனிதர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால், சுலைமான் நபிக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த ஜின்னுகள் அதை அழித்து விடாமல் பாதுகாக்க வேண்டும். சரி, அப்ப அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்? அவை செய்த வேலைகளை, அந்த கட்டிடங்களை அல்லது அந்த முத்து பவளங்களை, அவை எழுப்பி வைத்திருக்கக்கூடிய உயரமான மாளிகைகளை நாம பாதுகாப்போம்னு சொல்லியிருக்கணும். ஆனா அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், இவர்களுக்கு நாம் பாதுகாவலர்களாக இருந்தோம் என்று சொல்கிறான். எதனால அப்படி சொல்கிறான் என்று கேட்டால், இந்த ஜின்னுகள் தான் செய்த வேலையை தானே அழித்து விடுமானால் அது இறைவனுடைய கோபத்துக்கு ஆளாகும், சுலைமான் நபியின் கோபத்துக்கு அது ஆளாகும். ஆகையினால் அவை செய்த கட்டடங்களை, அவை செய்த வேலைகளை, அவைகளை அழித்து விடாமல் அந்த பொருட்களை பாதுகாத்தாலும் அந்த கட்டடங்களை பாதுகாத்தாலும் அது இன்னொரு பார்வையில் இந்த ஷைத்தான்களை, இந்த ஜின்னுகளை பாதுகாக்கிற மாதிரி தான், சுலைமான் நபியினுடைய கோபத்திலிருந்தும் அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்தும். ஆகையினால் மேலே உள்ள வாக்கியத்தில் ஒகுன்னா பி குல்லி ஷையின் ஆலிமீன், அனைத்தையும் நாம் அறிந்தவர்களாக இருக்கிறோம்னு சொல்றான்ல. அனைத்தையும் என்று சொன்னால் சுலைமான் நபியினுடைய பணிகள், காற்று செய்யக்கூடிய பணிகள், சுலைமான் நபியினுடைய படையினர் செய்யக்கூடிய பணிகள் அனைத்தையும் நாம் அறிவோம். அதே மாதிரி அது மனிதர்களை பார்த்து, அந்த காரியங்களை பார்த்து சொல்லப்பட்டிருப்பதனால் இங்கே ஜின்னுகளை பார்த்து எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், அவர்களை நாம் பாதுகாக்கக்கூடியவர்களாக இருந்தோம், அவர்களுடைய செயல்களை அழித்து விடாமல் நாம் பாதுகாப்பவர்களாக இருந்தோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இப்போ கடலில் மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய ஜின்னுகள் என்பவை சுலைமான் நபிக்கு விதவிதமான கற்கள், விதவிதமான ஆபரணங்களுக்கு தேவைப்படக்கூடிய சிம்மாசனங்களில் பதித்து வைக்கக்கூடிய உன்னதமான கற்கள் இவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்தன. அதை வைத்து சுலைமான் நபி அவர்கள் ஒரு பெரிய ராஜாங்கத்தையே அவர்கள் கட்டி ஆண்டு கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய ராஜாவாக, மிகப்பெரிய மன்னராக சுலைமான் நபி அவர்கள் இருந்தார்கள். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், இப்படி இருந்தும் இப்படிப்பட்ட பேராற்றலும் பேரற்புதமும் அந்த இரண்டு இறை தூதர்களுக்கும், தாவூது நபிக்கும் சுலைமான் நபிக்கும் வழங்கப்பட்ட நிலையிலும் கூட அவ்விருவரும் இறைவனுக்கு கட்டுப்பட்டுதான் வாழ்ந்தார்கள். இறைவனுடைய அடிமை என்று தங்களை சொல்லிக் கொள்வதில் தான் அவர்கள் பெருமைப்பட்டார்கள். கால ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது இறைவன் எனக்கு தந்த பாக்கியம், இறைவன் எனக்கு தந்த பேரருள் என்றுதான் சொன்னார்களே அன்றி இது என்னுடைய பேராற்றலால் கிடைத்தது என்றவர்கள் ஒரு காலமும் சொல்லவில்லை. அப்படியானால் எவ்வளவு பெரிய அதிகாரமும், எவ்வளவு பெரிய ஆட்சியும், எவ்வளவு பெரிய செல்வாக்கும், எவ்வளவு பெரிய அற்புதங்களும் உங்கள் கைகளுக்கு கிடைத்தாலும் நீங்கள் இறைவனுடைய ஓர் அடிமை என்பதை மறந்துவிடக்கூடாது.
sulaiman_nabi Dawood நபியை விட நீங்க ஒரு பெரிய செல்வந்தர் ஆகிட முடியுமா? அவ்விருவரையும் விட நீங்கள் ஒரு பெரிய பேராற்றல் மிக்க அரசராக ஆகிவிட முடியுமா? அவ்விருவரையும் விட மிகச்சிறந்த நீதிபதியாக நீங்கள் ஆகிவிட முடியுமா? அவ்விருவரை விட சிறந்த ஒரு நிலப்பரப்பு பாரக்னா ஃபீஹா, நாம் அருள் வளத்தை பொழிந்த பூமி என்று சொல்கிறானே, அந்த பூமியை போய் நீங்கள் கைப்பற்றி விட முடியுமா? இல்லை அல்லவா? எனவே அவர்களே இறைவனுக்கு அடிமையாகத்தான் இருந்தார்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக வேண்டியே எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனங்களை நமக்கு சொல்லியிருக்கின்றார். அதற்கடுத்து இப்போது நாம் பார்க்க போவது 83, 84 ஆகிய அடுத்த இரண்டு வசனங்கள். இந்த இரண்டு வசனங்களும் இறை தூதர் அய்யூபு நபி அவர்களை பற்றி பேசக்கூடிய வசனங்கள். அய்யூபு நபி அவர்கள் அகபா வளைகுடா பகுதியிலே வாழ்ந்த ஓர் இறை தூதர். இவர்கள் ஒரு வளமான செல்வந்தர், ஏராளமான விவசாய நிலங்கள், தோட்டந்துறவுகள், ஆட்டு மாட்டு மந்தைகள், இப்படி எக்கச்சக்கமான செல்வத்தோடு நல்ல புஜ பராக்கிரமத்தோடு ஆற்றல் மிக்க ஒரு மனிதராக வாழ்ந்து வந்திருந்தவர்கள் தான் அய்யூப் நபி அவர்கள். அந்த சமுதாயத்து மக்களுக்கு இறை தூதராக அவர்கள் அனுப்பப்பட்டிருந்தார்கள். அவர்கள் சொல்வதாக சில நபிமொழிகளில் சில அறிவிப்புகள் காணப்படுகின்றன. என்னவென்றால், ஒரு நாள் அவர்கள் வீதியிலே நடந்து போய் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு 7 ஆண் பிள்ளைகள், 7 பெண் பிள்ளைகள். வளமான வாழ்க்கை, நல்ல குடும்பம், கண்ணியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. இருவர் உரையாடி கொண்டிருந்தார்கள். அவ்விருவரும் ஒரு பிரச்சனையில் முரண்படுகிறார்கள். இது இப்படித்தான் ஒருத்தர், அப்படி இல்லைன்னு ஒருத்தர் முரண்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் இந்த இருவரில் ஒருவர் சொல்வதுதான் சரி, இன்னொருவர் சொல்வது தவறு. இருவருமே ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வின் பெயரை சொல்லி சத்தியம் செய்கிறார்கள். அல்லாஹ்வின் சத்தியமாக நான் சொல்றதுதான் கரெக்டு, அல்லாஹ்வின் சத்தியமாக நான் சொல்றதுதான் கரெக்டு, ரெண்டு பேருமே சொல்றாங்க. ஆனா ரெண்டு பேர்ல ஒரு ஆள் சொல்றது பொய் கண்டிப்பா. அவ்வளவு நேர் எதிரான முரண்பட்ட ஒரு கருத்தை தான் இருவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை வைத்து ஒருவர் சொல்வதுதான் உண்மைன்னு புரிய முடியுது. இப்போது அய்யூப் நபி அவர்கள் அந்த வழியாக போய் கொண்டிருந்தவர்கள், அவர்களுக்குரிய கடமை என்ன? நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், தேவையில்லாமல் அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி மாட்டிக்காதீங்க என்று அந்த மனிதர்களுக்கு அறிவுறுத்தி இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அப்படி அறிவுறுத்த மறந்து விட்டார்கள். மறந்து அந்த இடத்தை விட்டு கடந்து போய்விட்டார்கள். அதன் பிறகுதான் அவர்களுக்கு தோன்றியது, அடடா, நாம் இவ்வளவு பெரிய ஒரு தவறை செய்து விட்டோம், அவ்விருவரையும் நாம் தட்டி கேட்டிருக்கணுமே, சுட்டி காட்டியிருக்கணுமே உண்மையை என்று நினைத்து அவர்கள் கவலைப்பட்டார்கள், வருத்தப்பட்டார்கள். உடனே அவர்களுக்கு எப்போது நினைவு வந்ததோ அந்த நிமிடமே ஒரு சத்தியத்தை முறித்ததற்கான அல்லது ஒரு பொய் சத்தியத்தை செய்ததற்கான பரிகாரம் என்னவோ அந்த பரிகாரத்தை இருவரில் யார் பொய் சத்தியம் செய்திருந்தாலும் அவருக்கு இது பரிகாரமாக அமையட்டும் என்பதற்காக வேண்டியும், தட்டி கேட்க வேண்டிய கடமையிலிருந்து தான் மறதியின் காரணமாக அந்த கடமையை தவறவிட்டதை உணர்ந்தும் அவர்கள் பரிகாரம் செய்து விட்டார்கள். மிகப்பெரிய செல்வந்தர், ஆடு மாட்டு மந்தைகள் இருக்கு, விவசாய நிலம் இருக்கு, எல்லாமே இருக்கு. எனவே அதற்கு அவர்கள் பரிகாரம் செய்து விட்டார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அந்த கடமையிலிருந்து நீங்கள் தவறிவிட்டீர்கள் என்பதற்காக நான் உங்களை சோதிக்கிறேன் என்று அல்லாஹ் அவர்களை சோதித்தான் என்று ஒரு கருத்து. இன்னொரு சில அறிவிப்புகள் திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் என்ன சொல்கின்றன என்றால், அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இருந்த ஆட்சியாளர் ஒருவர் ஒரு தவறு இழைக்க அந்த தவறை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமையை அய்யூப் நபி அவர்கள் சுமந்திருந்தார்கள். ஒரு இறை தூதர் தானே. அப்படி சுட்டிக்காட்டுகின்ற போது அவனால், அந்த அரசனால் நமக்கு ஏதேனும் நம்முடைய செல்வங்களுக்கு ஆபத்து வந்து விடுமோ, ரொம்ப பக்குவமா தான் இதை சொல்லணும், ஒரு கால அவகாசம் வரட்டும் என்று அவர்கள் ஒரு அவகாசத்துக்காக காத்திருந்தார்கள் என்பதனாலும், அப்படி காத்திருப்பது தவறு என்று அவர்களுக்கு உணர்த்துவதற்காக எல்லாம் வல்ல இறைவன் அவர்களை சோதித்தான் என்றும் இரண்டு வகையான கருத்துக்கள் உள்ளன. மொத்தத்தில் அவர்கள் இறைவனுடைய சோதனைக்கு ஆளானார்கள். அது என்ன சோதனை, எவ்வளவு ஆண்டு காலங்கள் அவர்கள் அந்த சோதனையிலே தவித்துக் கொண்டிருந்தார்கள் என்பது குறித்தெல்லாம் திருக்குர்ஆனுடைய விரிவுரைகளில் தகவல்கள் இருக்கின்றன. அவர்கள் சொல்வது, இறைவா, எனக்கு ஒரு இடையூறு ஏற்பட்டு விட்டது, என்னால் சகஜமாக இயங்க இயலாத நிலை ஏற்பட்டு விட்டது என்பதுதான் இங்கே அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. அதற்கு என்ன பொருள் என்பதை நாம் ஒவ்வொன்றாக பார்த்து விடலாம். மொத்தத்தில் அவர்கள் 9 ஆண்டுகளும் 6 மாதங்களும் 9.5 வருடம் இந்த நோயினால் அவர்கள் சிரமப்பட்டார்கள். அது என்ன நோய் என்பது குறித்து பல்வேறு வகையான கருத்துக்களும் இருக்கின்றன. மொத்தத்தில் அவர்கள் சகஜமாக சீராக இயங்க இயலாத ஒரு நோய் அவர்களுக்கு வந்துவிட்டது. இப்போது முதலாவது வசனத்தை பார்த்து விடுவோம். பிறகு அதனுடைய விளக்கங்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். அய்யூப, அய்யூபையும் நீங்கள் நினைவு கூறுங்கள். எப்போது இது நாதா ரப்பஹு, தன் இறைவனை அவர்கள் கூப்பிட்டார்கள். இறைவா என்று அவர்கள் அழைத்தார்கள். அழைத்து என்ன சொன்னார்கள் என்றால், அன்னி மஸ்ஸனிய புர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், எனக்கு ஒரு இடையூறு வந்து விட்டது, நீதான் மிக பெரும் இரக்கம் உள்ளவன், மகா கருணையாளன், அர்ஹமுர் ராஹிமீன். உலகத்தில் எவ்வளவு பேர் அன்பு செலுத்துவார்கள், யார் மீதெல்லாமோ யார் யாரெல்லாமோ அன்பு செலுத்துவார்கள். அப்படி யார் மீது யாரெல்லாம் அன்பு செலுத்துகிறார்களோ அவர்கள் எல்லோரையும் விடவும் பேரன்பு மிக்கவன் தன் அடியார்கள் மீது நீதான்.
அப்படிப்பட்ட இறைவா, எனக்கு சீராக இயங்க இயலாத ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது என்று அவர்கள் சொன்னார்கள். அவ்வளவுதான், மொத்தத்தில் இருக்கிறதே அவ்வளவுதான். அல்லாஹ் கூறுகிறான் வசனம் 84ல, ஃபஸ்தஜப்னா லஹு, அவருடைய கோரிக்கையை நாம் செவிமடுத்து ஏற்றுக்கொண்டோம். ஃபகஷஃப்னா மா பிஹி முத்துர், அவரிடம் இருந்த அந்த சீரற்ற நிலையை, சீராக இயங்க இயலாத நிலையை அவரை விட்டு நாம் அகற்றி நீக்கிவிட்டோம். வஆத்தைனாஹு அஹ்லஹு, அவருடைய குடும்பத்தினரையும் அவருக்கு நாம் திருப்பி தந்தோம். வமிஸ்லஹும் மஅஹும், அவரோடு அவர்களோடு அவர்களைப் போல் இன்னொரு எண்ணிக்கை கொண்ட மக்களையும் அவர்களுக்கு நாம் வழங்கினோம். ரஹ்மத்தம் மின் இந்தினா வதிக்ரா லில் ஆபிதீன், இது நம்முடைய பெருங்கருணை, நம்முடைய பெருங்கருணையினால் அவருக்கு நாம் இழந்த குடும்பத்தை திரும்ப தந்தோம். வதிக்ரா லில் ஆபிதீன், இறைவனை வணங்கி வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு நல்லுரையாகவும் இவற்றை அவர்களுக்கு நாம் திரும்ப தந்தோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறி காட்டுகிறான். இப்போ அவர்களுக்கு வந்த வியாதி என்பது என்ன என்பது குறித்து திருக்குர்ஆனுடைய விரிவுரைகளில் நமக்கு பல்வேறு வகையான விளக்கங்கள் காணப்படுகின்றன. பேரறிஞர் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுவது என்னவென்று சொன்னால், அவர்கள் தொழுகைக்கு உரிய நேரம் வந்துவிட்டால், ஒவ்வொரு நபிமார்களுக்கும் தொழுகை இருந்துச்சு. இப்போதைக்கு நாம தொழக்கூடிய தொழுகையை போன்ற செயல்பாடுகள் அதிலே இல்லாவிட்டாலும் கூட செயல்பாடுகளில் சின்ன சின்ன மாற்றம் இருக்கலாம். ஆனால் வணக்க வழிபாடு என்பது இருந்தது. அந்த வணக்க வழிபாட்டுக்குரிய நேரம் வந்தவுடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்வார்களாம், துள்ளி குதித்து அப்படி ஸ்பீடா வேகமா போவாங்களாம். அல்லாஹ்வும் அப்படித்தான் சொல்கிறான், தொழுகைக்குரிய நேரம் வந்துவிட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, இறைவனை வணங்க நீங்கள் விரைந்து செல்லுங்கள், சோம்பேறித்தனப்படாதீர்கள், விரைவு காட்டுங்கள் என்று. அய்யூப் நபி அவர்கள் அதற்குரிய நேரம் வந்துவிட்டால் அப்படி துள்ளி குதித்து கிளம்புவார்கள். அவர்களுக்கு வந்த வியாதியின் காரணமாக அவர்களால் பழையபடி உற்சாகமாக துள்ளி குதித்து செல்ல முடியவில்லை. ரொம்ப சிரமப்பட்டு தான் போக வேண்டியிருந்தது, உடல் ஒத்துழைக்கவில்லை. அது என்ன வியாதிங்கிறத அவங்களும் சொல்லல. அதற்கடுத்து அவர்களால் இறைவனுடைய துதியில் திக்ரி செய்வதில் ஈடுபட முடியாத அளவுக்கு நாக்கில புண் வந்து விட்டது. அதுதான் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த இடையூறு என்றும் விளக்கங்கள் இப்படி நீண்டு கொண்டே போகின்றன. மொத்தத்தில் சீராக இயங்க இயலாத நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. அதை அவர்கள் சொல்கிறார்கள், நீ மிக பெரும் கருணையாளன் இறைவா, என்னை இது நீக்குன்னு கூட அவங்க கேட்கல, நீ தந்தது, நீ இரக்கம் உள்ளவன், நான் அகப்பட்டு சிக்கியிருக்கேன், நீக்குன்னு நான் என்ன கேட்கறது, நீ தானே இதை தந்திருக்கின்றாய் என்பதுதான் அதுல இருக்கக்கூடிய தத்துவம்.
எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், நாம் அவருடைய கோரிக்கையை செவிமடுத்து ஏற்றுக்கொண்டோம். இப்போ இந்த இடத்துல திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் ஒரு விளக்கத்தை நமக்கு சொல்கின்றார்கள். அதாவது என்ன சொன்னா, இமாம் சாலபி என்கிற ஒரு புகழ்மிக்க இமாம் இருக்கின்றார்கள், திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர். அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு நாள் சமிஅத்து உஸ்தாதனா அபுல் காசிம் இப்னு ஹபீப், அபுல் காசிம் இப்னு ஹபீப் அவர்கள் எங்களுடைய உஸ்தாத், அவர்கள் சொல்ல நான் செவிமடுத்தேன். சொன்னாங்க, ஒரு நாள் நான் மார்க்க அறிஞர்கள், சட்ட நிபுணர்கள், இலக்கியவாதிகள், இப்படிப்பட்ட அறிவில் தேர்ந்தவர்கள் எல்லாம் ஒரு மன்னருடைய அவையில் இருக்கும்போது நாங்களும் அங்கே இருந்தோம். அப்போது நான் கேட்டேன், இறை தூதர் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனக்கவலையை அல்லாஹ்விடம் கூறுகின்றார்கள். யா அல்லாஹ், எனக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, அன்னி மசனிய துர்ரு, சீராக இயங்க இயலாத நிலை வந்து விட்டது என்று அவர்கள் கூறியதாக அல்லாஹ்வே சொல்லுகிறான். வசனம் 83, 84. ஆனால் சூரத்து சாத் என்கிற அத்தியாயத்தினுடைய 44வது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், இன்னா வஜத்னாஹு சாபிரா, அவரை நாம் பொறுமையாளராக கண்டோம்னு. அய்யூப் நபி அவர்கள் பொறுமையானவர்னு சொல்றான். ஆனால் இந்த வசனம் 83ல எனக்கு ஒரு சங்கடம் வந்துருச்சு இறைவான்னு அவர் புலம்புனதாக சொல்றான். ரெண்டும் முரண்படுத, பொறுமையாளர்கள் புலம்ப மாட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த அறிவில் சிறந்தவர்கள் வீற்றிருக்கக்கூடிய அவையில் எழுப்பப்பட்டது. அப்போது நான் கூறினேன், யார் அபுல் காசிம் இப்னு ஹபீப் கூறுகின்றார்கள், நான் கூறினேன், அய்யூப் நபி அவர்கள் அந்த இடத்துல ஷிகாயத் பண்ணல, புலம்பல, மாறாக துவா செய்தார்கள். துவாவுல என்ன வேணாலும் சொல்ல முடியும். ஒரு மனிதன் சலித்துக் கொள்ளக்கூடாது, புலம்பக்கூடாது. துவாவுல அல்லாஹ்ட்ட எதுனாலும் கேட்கலாம். இறைவா எனக்கு ஒரு வியாதி வந்து விட்டது அப்படின்னு அவங்க புலம்புனாங்களா துவா செஞ்சாங்களாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? துவா கூடும், புலம்ப கூடாது. அப்ப துவா தான் செஞ்சாங்க, புலம்பல அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டா, அதற்கடுத்து ஒரு வாசகம் வருகிறது, ஃபஸ்தஜபுனா லஹு, வசனம் 84ல நாம் அவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டோம்னு வருது. இஸ்திஜாபத், கோரிக்கையை ஏற்றோம்னா துவாவை ஏற்றுக்கொண்டோம்னு அர்த்தம். புலம்புதல் அல்லாஹ் கவலையோட தான் பார்க்கிறான், கோபத்தோட தான் பார்க்கிறான். துவாவை சந்தோஷமா பார்க்கிறான். இப்போ துவாவை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்வதன் மூலம் அய்யூப் நபி அவர்கள் கேட்டது துவா தானே தவிர புலம்பல் அல்ல என்று நான் கூறினேன் என்று என்னுடைய உஸ்தாத் கூறினார்கள். உடனே இது அங்கே இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் அனைவராலும் இந்த கருத்து ஒப்புக்கொள்ளப்பட்டது. இதுதான் இந்த வசனத்துக்கு சரியான விளக்கம் என்று சொல்லப்பட்டது என்று பேரறிஞர் சாலபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மொத்தத்தில் இந்த வசனம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய செய்தி என்னவென்றால், சோதனைகள் வருகின்ற போது இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், புலம்பாதீர்கள். சுலைமான் நபி தாவூது நபியினுடைய வரலாற்றின் பாடம் நமக்கு என்னவென்றால், எவ்வளவு பெரிய உயரத்துக்கு நீங்கள் போனாலும் நீங்கள் ஒரு இறைவனுடைய அடிமை என்பதை மறக்காதீர்கள் என்பதுதான். இதற்கு பின்னர் வரக்கூடிய வசனங்களை விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.